மிஸ் மிஸ், இன்றைக்கு ஒரு டவுட் உண்டு, சொல்லித்தரணும்.
ஓமா, வெயிட் பண்ணுங்க, அதுதான் இப்போ பார்த்துட்டே இருக்கேன்.
ஆ.
கண்டினியூவாக உங்களோட ரீல்ஸ் நீங்கள் கொண்டு வர டவுட் பார்த்தோம் இல்லையா? இப்போ அதை பார்த்துட்டு ஒரு ஆன்லைன் ஸ்டூடெண்ட் நீங்கள் வந்து டைரக்ட் கிளாஸுக்கு டவுட்லாம் கிளியர் பண்ணுறீங்க, எங்களுக்கும் ஒரு டவுட் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கா.
ஓ. ம்.
ஸோ இன்னைக்கு வந்து இதை பார்த்துருவோம்.
ம்.
ரெண்டு பேர் அனுப்பியிருக்காங்க ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸு. அப்போ ஒவ்வொருத்தர் இதை பார்த்துருவோம். உங்களோட டவுட்டு வந்து வேற ஒரு கிளாஸில் கிளியர் பண்ணுறேன்.
ஓ, ரெண்டு.
நிறையவா ஒன்று தானா? ரெண்டு இருக்கா?
ம்.
சரி, அடுத்த கிளாஸில் பார்ப்போமா? அது பரவாயில்லையா?
ஓ மிஸ், பாப்போம். பரவாயில்ல பரவாயில்ல. அவங்க ஆன்லைனுக்கு அவன் அந்த கிளாஸுக்கு காட்டி கொடு.
ஓப்பன் பண்ண. அதுவும் trendingsleeve தான்.
trending தானா?
trendingsleeve தானா? இது வந்து அவங்க தைச்சி பார்த்தாங்களா வரலையா?
ஆ ஆ.
அப்போ என்ன ஒரு மெசேஜும் போட்டிருக்காங்க, ஃபோட்டோவும் அனுப்பியிருக்காங்க, வீடியோ இல்லை.
ஆ
நம்ம தான் இனி தேடி கண்டுபிடிச்சி தச்சு பார்ப்போம்.
ஆ. கண்டுபிடிச்சி.
ஓகேவா?
ம்.
போடுவோமா?
Okay miss.
நீங்களே கேட்குறீங்களா? ஆன் பண்ணவா?
ஓ, ஆன் பண்ணுங்க.
நான் ஜெஃப்னால இருந்து மதீபா கதைக்கிறேன். உங்கள்கிட்ட ஆன்லைன் மூலம் டெய்லரிங் படித்து கொண்டிருக்கிறேன். இப்போ ரீசெண்டாக உங்களோட ரீல்ஸ் எல்லாம் பார்த்து நான் sari blouse sleeves cutting, blouse and neck cutting எல்லாம் பார்த்து நான் நானும் ஒரு ப்ளவுஸுண்ட ஸ்லீவ் டிசைன்ஸை கொஞ்சமாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி என்னால் முடியலையேன்ற என்ற ஒரு இதில் நான் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ வந்து அனுப்பியிருக்கிறேன். அது உங்களோட ஸ்டைலில் எனக்கு விளங்கக்கூடிய அளவுக்கு சொல்லி தருவீங்களா?
இப்போ ஒரு ஸ்லீவ் பேட்டர்ன் வந்து கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். ஓகேவா? இதில் தான் நம்ம இந்த டிசைனை பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்டார்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் தச்சு பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் வந்து உங்களோட ப்ளவுஸ் துணியில் தைங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்மளோட உயரம் நான் எவ்வளோ எடுத்திருக்கேன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 இன்ச்சு வந்து நான் உயரம் எடுத்திருக்கேன். ஏன் இந்த எவ்வளோ எடுத்திருக்கேன்றதை காட்டுறேன்னா, இப்போ தச்சு முடிஞ்ச பிறகு இது எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்துட்டிங்கனாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். மினிமம் 3 இன்ச்சாவது தேவையான அளவை விட நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா தச்சு முடிக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த துணியை பொறுத்தவரையிலையும் நம்ம எந்த ஒரு துணியில் தைச்சாலும் இந்த டிசைன் நம்மளுக்கு துணியில் நல்ல பக்கம் கெட்ட பக்கம், அதாவது ரைட் சைடு ராங் சைடு ரெண்டு இருக்குது இல்லையா? நல்ல வளம் கெட்ட வளம்னு சில பேர் சொல்லுவாங்க. இப்போ இதில் வந்து நம்ம பார்க்க முடியாது. ஆனால் நீங்கள் நார்மலாக தைக்கிற எல்லா ட்ரெஸ்லேயுமே தெரியும். இது லைனிங் மெட்டீரியல்ன்றனால தெரியல. அப்போ அதால் நான் என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு சொல்கிறதுக்காக இப்படி கிராஸ் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இதுதான் கெட்ட பக்கம் அப்படின்றதுக்காக. ஸோ உங்களோட கிளாத்தில் வந்து பூ டிசைன்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பூ டிசைனை பார்த்து எடுங்க. ஸோ இது துணியில் காட்டுறேன். இது வந்து பத்தாது, ரொம்ப கம்மியாக இருக்குது. அதால் தான் இதில் தைக்கல, இதில் தைக்கிறேன். இப்போ இந்த துணியை பாருங்கள். இதில் பார்க்கும்போது இந்த ஃப்ளவர் தான் நல்லா டார்க்காக தெரியுது. ஓகேவா? இந்த சைட் பாருங்கள், இது லைட்டாக தெரியுது. இதுதான் கெட்ட பக்கம், இது நல்ல பக்கம். அப்போ நம்ம இப்போ நான் சொல்லி தரதை நீங்கள் கெட்ட பக்கம் செஞ்சிங்கன்னா தான் நல்ல பக்கத்தில் இந்த டிசைன் வந்து உங்களுக்கு அழகாக தெரியும். இப்போ நான் சென்டரில் இங்கேயும் ஒரு சின்ன கட்ஸ் கொடுக்குறேன், இங்கேயும் கொடுத்துருக்கேன். ஏன்னா நேர்கோடு போடுறதுக்காக இப்படி மடித்தபடி வச்சு இதுலேயும் ஒரு நாட்சி கொடுத்துட்டேன், கீழேயும் ஒரு நாட்சி கொடுத்துட்டு அதில் ஒரு கோடு போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு பக்கத்தில் நம்ம வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி கோடு போட போகிறோம். ஓகேவா? இப்போ ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி கோடு போடுங்க. சரி, அடுத்தது இந்த பக்கம். நீங்கள் ரூலர், உங்களோட ரூலர் வந்து ஒரு இன்ச்சுக்கு இருக்குதுன்னா நீங்கள் அதை வச்சு அப்படியே போட்டுக்கலாம். சரியா? ஓகே, இப்போ இந்த ரூலர் வச்சு நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த ரூலர் வந்து அதாவது இந்த ஸ்கேல் ஃபுல்லாக 1.5 இன்ச்சுக்கு இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு எனக்கு 1 இன்ச்சு. அப்போ நான் என்ன செய்ய போகிறேன், இந்த அளவு இந்த கோடு இருக்குல்ல, இது இப்படி ஏற்கனவே இங்கே இருக்கிற கோட்டுக்கு மேலே இதை இப்படி வச்சுட்டு அப்படியே கோடு போடுறேன். நீங்கள் உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் டேப் வச்சு மார்க் பண்ணிட்டே போடுங்க. ஓகேவா? சரி, இப்போ நான் போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த சைடு இருந்து ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு மார்க் பண்ணி கோடு போட போகிறேன். ஸோ மேலேருந்தே போடுவோம். அப்படியே வச்சிட்டிங்கன்னா கூட போடுறது ஈஸியாக இருக்கும். அப்படியே வச்சுட்டு நீங்கள் இப்படி போடும்போது இப்படி துணி அசைஞ்சு கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா நம்ம கோடு போடும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி போட்டுருணும். ஓகேவா? இப்போ இப்படி திருப்பிக்கோங்க, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக திருப்பி வச்சுட்டு செய்யுங்க. ஒரு ஒரு இன்ச்சுக்கு அப்படியே கோடு, சதுரமான ஒரு பெட்டி, அவ்வளோதான்.
ரைட், இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும், இந்த சைடு கீழே உள்ள பாக்ஸை வந்து விட்டுருங்க. அதுக்கு அடுத்தது இந்த ஃபஸ்ட்டு பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் க்ராஸாக இந்த பக்கம் பார்க்குற மாதிரி ஒரு கோடு, அடுத்த பாக்ஸை விட்டுட்டு க்ராஸாக இந்த பக்கம் பார்க்குற மாதிரி ஒரு கோடு. ஸோ ஒவ்வொரு பாக்ஸ் விட்டு விட்டு நீங்கள் கோடு போடுங்க. மேலே உள்ளது வரைய வேண்டாம். அடுத்தது இதுக்கு பக்கத்தில் இருக்கிற பாக்ஸை விட்டு இதுக்கு மேலே இந்த பக்கம் க்ராஸில் அப்படியே ஆப்போசிட்டில் கோடு, ஒன்று விட்டு ஒன்று. இந்த கடைசியில் போடுறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இங்கே கீழே ஃபஸ்ட்டில் போடுறதும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இதுவும் இதுவும் வேண்டாம். ஏன்னா இது வந்து நம்ம ஷோல்டரில் ஜாயின் பண்ணுவோம். அப்போ நீங்கள் இங்கே போய் சுருக்கி விட்டிங்கன்னா ஜாயின் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இதுவும் நம்ம வந்து இதிலேயே மடிக்க விருப்பம்னா மடிக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் இதில் வந்து மடிக்க மாட்டாங்க. நம்ம துணி வச்சு தான் மடித்து திருப்பணும். ஒரு துணி வச்சு தச்சு மேலே வந்து ஒரு தையல் போடணும். அப்படின்னும் போது நீங்கள் கீழே ஒரு இன்ச்சும் மேலே இந்த ஒரு கோடு அளவுக்கும் மேலே ஒரு இன்ச்சும் விடுங்க. இப்போ மேலே ஒரு இன்ச்சும் கீழே ஒரு இன்ச்சும் விட்டுட்டு ஃபுல்லாக மார்க் பண்ணியாச்சு. கோடு எல்லாமே ஒரு பாக்ஸை விட்டு விட்டு போட்டிருக்கேன். ஒன்று இந்த பக்கம்னா ஒன்று இந்த பக்கம் மாற்றி மாற்றி. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னா இதை தைக்கணும். ஓகேவா? ஸோ கையால் தைக்கிற ஊசியை வந்து நீங்கள் நூல் கோர்த்து ரெடியாக வைங்க. இப்போ ப்ளூ கலரில் நூல் வந்து கோர்த்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நல்லா கவனிக்கணும். இந்த டைம் தான் என்னென்னா இந்த ஃபஸ்ட்டு கோடு போட்டிருக்கேன் இல்லையா, அதை இந்த சதுரம் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இந்த கோடு போட்டு ஸ்டார்ட் ஆகுது இல்லையா சதுரம், ரொம்ப உள்ளே நிறைய குத்தாதீங்க. மேலோட்டமாக ஒரு இந்த அளவுக்கு குத்துனா போதும். அப்படியே அந்த கோடு முடியுது பாருங்கள், இந்த இடத்துல ஒரு தையல். ஓகேவா? போட்டு நல்லா டைட் பண்ணணும். சரியா? இப்போ இன்னொரு தையல் அதுலேயே போடணும். நிறைய கீழே குத்தக்கூடாது, ஒரு கொஞ்சமாக குத்துனா போதும். ஒரு 2 தையல் போட்டுட்டு அப்புறமா முடிச்சு போட்டுக்கோங்க. கலராமல் இருக்கிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஸோ அந்த அளவுக்கு டைட்டாக போடணும்.
நீங்கள் டைட்டாக தைக்கலைன்னா இந்த ப்ளவுஸை நீங்கள் கை போடும்போது இது கலண்டுரும். அதால் நல்லா டைட்டாக தைச்சி முடிச்சு போடுங்க. ரைட், இப்போ இதை நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணாமல் அடுத்தது தைக்கக்கூடாது. கட் பண்ணிவிட்டு மறுபடியும் முடிச்சு போட்டுக்கோங்க. சரியா? போட்டுட்டு இதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இந்த பக்கம் கோடு போகுது இல்லையா, இங்கே பாருங்கள், இதிலேருந்து கோடு இங்கே போகும், அடுத்தது இதிலேருந்து இங்கே போகும். அப்போ நம்ம எடுத்தோன்னே நேராக தைச்சிட்டு அப்புறம் குறுக்க வரக்கூடாது. அப்போ ரெண்டாவது என்ன செய்யணும், இங்கேருந்து இந்த கோடு லைன் போகுது இல்லையா, அதை தைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த கோடு ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அதில் ரொம்ப சின்னதாக தான் தைக்கணும், நிறைய தைக்கக்கூடாது. இதில் தைச்சி பிறகு இதில் ஓகேவா டைட் பண்ணுங்கள். டைட் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு தையல், மறுபடியும் இன்னொரு தையல், நல்லா ஒரு 2-3 தையல் போட்டு தான் நீங்கள் தைச்சே ஆகணும். இல்லைன்னா இது யூஸ் பண்ணிக்க பிரிஞ்சிடும். மறுபடியும் இன்னொரு தையல். இப்போ இது தைச்சாச்சு. இதை கட் பண்ணுங்க. அடுத்தது இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இதுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைடு இருந்து சின்னதாக தைச்சி இதில் ஃபினிஷ் பண்ணுங்க. திருப்பியும் இன்னொரு தையல், அதுலேயே ஒரு தடவை இழுத்திங்கன்னா நல்லா டைட் ஆகிடும். அதுக்கப்புறம் அதுலேயே இன்னொரு தையல், இன்னொரு தையல். ஓகேவா? மறுபடியும் இன்னொரு தையல். இப்போ இந்த சைடு தெரியுதா கோடு, இதிலிருந்து சின்னதாக தைச்சிக்கோங்க. சின்ன தையல் தான் போடணும், ஏன்னா பெருசாக தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வெளியில் நூல் தெரியும், அதுக்காக தான் சின்னதாக போடுறது. இப்போ இந்த பக்கம் இது டைட் பண்ணிக்கோங்க. ஒருக்கா டைட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 2 ஜாயிண்ட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை பிடிச்சிக்கிட்டே தைக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ஸோ இதை மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும்.
ஓகே, இப்போ இந்த சைடு இதை தச்சாச்சு இல்லையா? இதை ஃப்ரண்ட் சைடில் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். ஸோ அவ்வளோதான் ஸ்லீவு. ஆனால் நம்ம இது இப்படியே ப்ளெயினாக விட முடியாது, ஏன்னா எப்படி தைக்கிறதுன்னு நம்மளுக்கு ஐடியா இல்லாமல் இருக்கும். அப்போ மெயினாக இப்படி வச்சுக்கோங்க, சரியா? இந்த நாட்ச் இருக்குது இல்லையா, இதுதான் உங்களுக்கு கையில் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ இதை இப்படி வச்சு இப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஒரு சின்ன ப்ளீட் மாதிரி தானாகவே வருது பாருங்கள். அதெல்லாம் நம்ம ப்ளீட் பிடிக்கணும். ஓகேவா? இப்படி இந்த இடத்துல வச்சுக்கோங்க. கொஞ்சம் கை ஜாயின் பண்ணுற அளவுக்கு துணியை விட்டுருங்க. விட்டுட்டு அதை கீழே, ஓகேவா? அப்போ அடுத்து இந்த இதுக்கு நேராக சின்ன சின்ன ப்ளீட்ஸ் வைங்க, ரொம்ப பெருசு வேண்டாம். இந்த இடம் அடுத்தது இதுக்கு நேராக இந்த ப்ளீட் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கை ஜாயின் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இந்த சைடு 4 ப்ளீட்ஸ் எனக்கு வந்துருக்கு. அதே மாதிரி இந்த சைடு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீங்கள் பயப்படாமல் தைரியமாக நீங்கள் கை ஜாயின் பண்ணும்போது ஜாயின் பண்ணலாம். இந்த இடத்துல வளைச்சி அழகாக ஜாயின் பண்ணலாம். சரியா? அதே மாதிரி இதுக்கு நேராக ஒரு ப்ளீட் கொஞ்சம் கீழே இறக்கி இப்படி. அடுத்தது இங்கே ஒன்று, 4 ப்ளீட்ஸ் இந்த பக்கம் வச்சோம் இல்லையா, அதே மாதிரி 4 ப்ளீட்ஸ் இந்த பக்கம்.
ஓகேவா? இப்படி வச்சு ஃபஸ்ட்டு நம்ம தைச்சிடணும். நான் தைச்சிட்டு காட்டுறேன். இதை வந்து நீங்கள் இப்படிலாம் டைட் பண்ணக்கூடாது, நார்மலாக அப்படியே லூஸாக விட வேண்டியது தான். ஸோ இதை வந்து நம்ம தைச்சிடலாம் மிஷினில். இப்போ இந்த ப்ளீட் பண்ணியிருக்கிறத அப்படியே தைச்சிக்கிறேன். இதுக்கு நேராக இந்த சைடும் ப்ளீட் பண்ணணும். அளவு ரெண்டும் ஈக்குவலாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ இங்கே பாருங்கள், கீழே இந்த கோடு மாதிரி இது பாருங்கள், இப்படி இருக்குது இல்லையா? கீழே இது வந்து ஜாயிண்ட் ஆகி இப்படி இருக்குது பாருங்கள், தனியாக இப்படி தூக்கிட்டு நிற்கிது. அப்போ அதை இப்படி சேர்த்து வச்சு ஒரு தையல் போட்டுருங்க. ஓகேவா? இந்த ப்ளீட்டை உள்ளே தள்ளிட்டு சேர்த்து வச்சு ஒரு தையல். ஒன்றுமே பண்ணல, இந்த ப்ளீட்டு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போகுது. இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுது, இது இப்படி மேலே தூக்கிட்டு நிற்கிது. அப்போ அதை கொஞ்சம் அழகாக இப்படி கிராஸாக இந்த பக்கம் வர மாதிரி இதை கனெக்ட் பண்ணி இப்படி ஒரு தையல் போடுறேன். அப்போ தான் அது நேராக நிற்கும், அதுக்காக. சரியா? மேலே நம்ம ஒன்றும் செய்ய தேவையில்லை, இது இப்படியே விடலாம். நீங்கள் கையை நீங்கள் ஒரு உங்களோட ஸ்லீவில் இது இப்படியே சென்டர் வச்சுட்டு இந்த பக்கம் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். வளைவு நீங்கள் பள்ளம் ஃப்ரண்ட்டுக்கு வளைச்சி வெட்டுவீங்கள்ல, அதை இந்த டைமில் நீங்கள் வெட்டுறதுனா வெட்டிக்கலாம். உங்கள் பேட்டர்னை வச்சு நீங்கள் இந்த டைமில் வெட்டுறது வெட்டிக்கலாம். இப்போ கீழே வந்து நம்ம பீஸ் வச்சு தச்சு திருப்பணும். ஸோ அதுவும் நான் இப்போ சொல்லிடுறேன். இப்போ கீழே இதில் வச்சு தைக்கிறதுக்கு ஒரு பீஸ் கட் பண்ணியிருக்கேன். இது வந்து 2 இன்ச்சு அகலம் உள்ள பீஸ். ஓகேவா? இப்போ இதை நான் கீழே இந்த துணியை கீழே வச்சிடுறேன். இங்கே பாருங்கள், இது உள்ளே போகணும், இதில் தான் தைக்கிறேன். ஓகேவா? ஸ்ட்ரெயிட்டாக தைக்கணும். கொஞ்சம் துணி வெளியில் விடுறேன்.
இதை அப்படியே தைக்கலாம். எக்ஸ்ட்ரா உள்ள துணியை கட் பண்ணிவிடுங்க. இப்போ இதை இது மேலே வச்சு தைக்க போகிறேன். அப்போ ஒரு சின்ன ஒன்று மடிப்பு போட்டு இது மேலே இப்படி வைக்கும். இது வேறு கலர் விரும்பினாலும் வைக்கலாம், வேணானாலும் விடலாம், உங்கள் விருப்பம்தான். சேம் கலரே வைக்கிறதுனால வைக்கலாம். சரியா? இப்போ சைடும் ஜாயின் பண்ணிடலாம். சைடு ஜாயின் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா சைடை வந்து இந்த ப்ளீட்ஸ் இந்த பக்கமாக நம்ம மடிச்சிருக்கோம் இல்லையா? அப்போ இந்த சைடு இருந்தே நம்ம கையை வந்து நீங்கள் ஷோல்டரில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ண பிறகு ப்ளீட்ஸ் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கமாக நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா தான் சைடு ஜாயின் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எவ்வளோ சீம் விட்டிங்களோ, இப்போ ஒரு 1.5 இன்ச்சுக்கு சீம் விட்டுருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த தையல் நான் போட்டிருக்கேன் இல்லையா, அந்த தையலை ஒரு இன்ச்சு இல்லை 1.5 இன்ச்சுக்கு தள்ளியே நீங்கள் வந்து போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த ப்ளீட்ஸ் வந்து வேறு பக்கத்துக்கு மடிஞ்சிடாமல் நீட்டாக வரும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இது வந்து நார்மலாக இருக்கிற ஒரு சைஸுன்றனால நான் வந்து சீம்னு கிடையாது, ஒரு இன்ச்சுக்கு நான் ஒரு அரை இன்ச்சுக்கு தான் நான் தச்சிருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் உள்பக்கம் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். 1 இன்ச் வரைக்கும் நான் தச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதை ஸ்ட்ரெயிட்டாக வைக்கிறேன். சரியா? கோணல் ஏதாவது இருந்தால் கட் பண்ணிடுங்க துணியில். இப்போ இதை ஸ்ட்ரெயிட்டாக வைக்கிறேன். இந்த இடத்துல 1 இன்ச்சுக்கு நான் தச்சு காட்டுறேன். ஸோ உங்களோட சீம் எவ்வளவோ அவ்வளோ தைங்க. அதே மாதிரி இந்த ப்ளீட்ஸ் எல்லாம் கரெக்டாக கீழே உள்ளதோ மேலே உள்ளதோ ஒன்று போல் இருக்கான்றதை பாருங்கள். எங்கேயுமே மடங்கிடக்கூடாது, அதுதான் மெயின். ஸோ மடங்கிட்டாலும் நீங்கள் கொஞ்சம் பிரிச்சுட்டு திருப்பி தைங்க. சரியா? இப்போ இதை கரெக்டாக வைங்க. அப்படியே தைக்க வேண்டியதுதான், அசைக்காமல். நான் வந்து விரலை இப்படி அகட்டி வச்சு தைக்கிறேன் இல்லையா, இது இப்படி தைக்கிறது கொஞ்சம் கவனமாக தைங்க. இது காலில் பெடல் பண்ணுற மிஷின்னால கொஞ்சம் ஸ்லோவாக தைக்கிறேன், ஒன்றும் ஆகாது. நீங்கள் சோஜி மிஷின்லலாம் தைக்கும்போது கையிலேயே சில நேரம் ஊசி ஏறிடும். அப்போ இந்த மாதிரிலாம் தைக்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக தைச்சிங்கனாலே போதும். இது கையில் ஜாயின் பண்ண பிறகு நீங்கள் சைடு ஜாயின் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நான் டேர்ன் பண்ணி காட்டுறேன்.
இங்கே பாருங்க, இப்படி ப்ளீட் ப்ளீட்டாக வரணும், அப்போ தான் நீட்டாக இருக்கும். ஓகேவா? இப்படி தான் வரும். கை போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும் இந்த டிசைன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? தச்ச பிறகு இது எவ்வளோ இன்ச்சஸ் இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். கீழே நான் ஒரு பீஸ் வச்சுருக்கேன். 9.5 இன்ச்சு இருக்குது. நான் 12 இன்ச்சு வச்சுருந்தேன் இல்லையா, ஒரு 2.5 இன்ச்சு கம்மியாக இருக்குது. ஸோ 2.5 இன்ச்சு மட்டும்தான் குறைஞ்சிருக்கு. ஓகேவா? அந்த 2.5 இன்ச்சு கூட நீங்கள் என்ன செய்யலாம், இந்த பீஸை அதிகமாக வேணும்னா வச்சுக்கலாம். ஓகே, ஒரு பெரிய பீஸ் வேணுன்னா இவ்வளோ சைஸ் உள்ள பீஸ் வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாகவே வந்துடும். நீங்கள் இந்த பீஸ் வைக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் ஒரு வாட்டி அளந்துருங்க. அளந்துட்டு உங்களுக்கு அதே 12 இன்ச்சு தான் வேணும்னா இந்த பீஸை நீங்கள் கூட வச்சுக்கோங்க. இல்லை 9 இன்ச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓகே. இப்போ நீங்கள் நார்மலாக எடுக்கிற ஸ்லீவை விட ஒரு 3 இன்ச்சு நீங்கள் அடிஷ்னலாக எடுத்தீங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த ஸ்லீவை பொறுத்தவரையிலையும். ஓகேவா? இவ்வளோ தான் இந்த ஸ்லீவோட டிசைன். இதுக்கு நீங்கள் பீட்ஸ் எல்லாம் வைக்கணும்னு அவசியம் வராது. ஏன்னா இது உள்ளுக்கு உள்ளுக்கு போகிறது, இதுதான் இதோட லுக்கு. நீங்கள் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். ஆனால் இது வந்து போட்டால் தான் இதோட அழகு தெரியும், சும்மா பார்க்கும்போது தெரியாது. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.